ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கத்தை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம ஆதி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஆண்டாள் எத்தனை வாட்டி தடுத்தாலும் வந்து நம்ம ஆதி வந்து மாஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஆண்டாள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க தர்மலிங்கத்துக்கிட்ட. இத்தனை நேரம் வந்து நான் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கணுமான்னு தான்ப்பா நான் யோசித்தேன். ஆனால் அழகர் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் நிற்கிறேன்ப்பா. அவனே முன்ன பண்ண தெரியாத இந்த போட்டிக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லை. அவனே நிற்கிறேங்கிறப்ப நான் உன்னோட பொண்ணுப்பா, உன்னோட வாரிசு, உன்னோட இடம் எனக்கு தானப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, இதை தாம்மா நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன், நீ கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவோம்மா. அவனை எதிர்த்து நான் நிற்கிறத விட நீ எதிர்த்து நின்று ஜெயிச்சா மட்டும்தாம்மா வெற்றி அடைஞ்சா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா நீ சொன்னதெல்லாம் எனக்கு இப்போ புரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன தர்மலிங்கம் உங்கள் பொண்ணை நிற்க வைக்க போகிறீங்க போல இருக்கே. ஆமாய்யா, எத்தனை நாள் தான் நம்மளே வந்து கலந்துக்கிட்டே இருக்கிறது. அதனால தான் என் பொண்ணுக்கு நான் வழி விட்டுட்டேன். என் இடத்துக்கு வரப்போகிறது என்னோட மூத்த பொண்ணு ஆண்டாள் தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆப்போசிட்லேருந்து வந்து நம்ம அழகர் டீம் எல்லாருமே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கூட வந்து லட்சுமியும் இருக்காங்க, நம்ம பாட்டியும் இருக்காங்க. அந்த இடத்துல ஆண்டாள் தங்கச்சிலேருந்து எல்லாரும் வந்து அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. எங்களுக்கு தான் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், எங்களோடது சுத்தியலுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஆதரவு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்னப்பா இவங்க எல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம ஆண்டாளே உடனே வந்து என்ன இவ காமெடின்னு சொல்லிகிட்டு இருக்கா, நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கியேன், சொந்தம் பந்தம் எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை, நல்லதை மட்டும்தான் வந்து யோசிப்பேன். நான் வந்து நேர்மையாக நேர்மை தெளிவான கண்ணோட்ட பார்வையோட நான் இருப்பேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஆண்டாளோட புடவை வந்து கீழே வந்து சரியில்லை போல இருக்குது, அந்த லைன்லாம் கரெக்டாக சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே புடவை பிடிச்சி அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா மாமா வந்து மானத்தை வாங்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, இதை வச்சு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல தர்மலிங்கம் வந்து அம்மா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டி பாத்தியங்களா பொண்டாட்டி ஆப்போசிட்டில் இருந்தாலே வந்து அவள் முந்தானியை பிடிச்சி இது மாதிரி வந்து சரி செஞ்சுக்கிட்டு இருக்கானா, நிச்சயம் நம்ம கிராமத்துக்கும் என் பேரனுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு தெளிவான பார்வையும் கண்ணோட்டமும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என் பேரனை நம்பி ஆதரவு கொடுத்து ஒரு வாட்டி சந்தர்ப்பத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என் பேரன் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவான். ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவமான பேச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாரதி மாட்டுக்கும் வந்து தொங்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் தமிழ் பாப்பாவும் இருக்காங்க. தமிழ் பாப்பா வந்து தூக்கம் வராமல் எந்திரிச்சு வாசுகிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பா என்னப்பா ஆரம்பத்தில் நீங்கள் எங்களை விட்டுட்டு வந்து போனீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தான் எங்கள் மனசுக்குள்ளே வந்து கொஞ்சமாவது சந்தோஷம் வந்துச்சு வாசு அப்பானால. அவங்க நீ உன்ன மாதிரியே என் மேலெல்லாம் அன்பு பாசத்தை வந்து அதிகமாகவே காட்டுறாங்க. நீ தானப்பா எல்லா பிரச்சனையும் வந்து சரி செஞ்சு ஆதி அப்பாவை இந்த பக்கம் வந்து கூட்டிகிட்டு வர விட வேண்டியது உன்னோட பொறுப்பு இல்லைப்பா, உன்னோட கடமையும் கூட. இது எல்லாத்தையும் வந்து பாரதி வந்து ஏஞ்சிட்றாங்க. ஏஞ்சோன்னு வந்து என்னது தமிழை காணுமேன்னு சொல்லிட்டு சாமி ரூமுக்கு வந்து பார்த்தா வாசுக்கிட்ட வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம பாரதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவள் ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருக்கா, நீங்கள் தாங்க வந்து உதவி செய்யணுங்கிற மாதிரி பாரதி வந்து சொல்கிறாங்க. மனசுக்குள்ளேயே வந்து வாசுவை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ் வந்துடுறாங்க. அம்மா அப்பா வந்துடுவார்ல? கண்டிப்பாக வருவார். ஏம்மா நம்ம அப்பா வந்து நம்மளை விட்டுட்டு போனார், எனக்கு தெரியவே இல்லையே. என்ன ரொம்பவே பிடிக்கும் தானே அப்பாவுக்கு, எதனாலன்னு உனக்கு தெரியுமா? இல்லைம்மா, அம்மா ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதான் அப்பா வந்து ஏற்றுக்க முடியல போல இருக்கு. நான் கோவப்பட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்கி இருக்கக்கூடாது, அப்படியே வந்து விட்டுருக்கணும். நான் தானே வந்து ஆதி மேலே நம்பிக்கையோடு இருக்கணும். ஆதி மேலே எனக்கு எந்த அளவு நம்பிக்கை இருக்கோ அதே அளவுக்கு தான் சாரதா அத்தை மேலேயும் நான் நம்பிக்கையோடு இருக்கணும். ஆனால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் விஷயத்தெல்லாம் வந்து நம்பி நானே வந்து இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி தர்மலிங்கம் தான் இருக்காங்கன்னு அழகர் வந்து சொல்கிறாப்புல. ஆனால் ஆண்டாள் வந்து எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லவே இல்லை, நீ வந்து எங்கள் அப்பாவை வந்து நம்பணும், அழகர் வந்து ஏதோ வந்து தெரியாமல் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறது எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்து குழப்ப நிலையில் வந்து இருக்காங்க. இருப்பினும் அழகர் சொன்னது தான் உண்மை. சாரதா அத்தை மேலே எந்த விதமான தப்பும் இல்லை, என் மேலே தான் தப்பு இருக்குங்கிற விஷயத்த வந்து நம்ம பாரதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். காரில் வந்து மாசா வந்து போயிட்டுருக்காங்க நம்ம ஆதி. அப்போன்னு பார்த்து தர்மலிங்கம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது இவர் வந்து ஃபோன் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஓரமாக நிப்பாட்டிட்டு அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆதி எப்படி இருக்க? நான் நல்லா தான்யா இருக்கேன், நீ எதுக்குயா எனக்கு ஃபோன் அடிச்சேன்னு சொல்லி ஆதி வந்து மாஸ் பண்ணுறாங்க. பேச்சே தினுசாக இருக்கு, உன்கிட்ட எப்படி பேசணும்னு நல்லாவே தெரியும், நீ தானே இது எல்லாத்துக்கும் காரணம், என் வீட்டில் நடக்கிற எல்லா குழப்பத்துக்கும் நீ தான் காரணம். அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? பார்த்து பேசுப்பா, உன் வாழ்க்கையில் அடுத்தது என்னென்ன நடக்கும் ஏது நடக்குங்கிற விஷயத்தெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது நான் தான். நீ யாரியா கடவுளா? உன்கிட்ட பணங்காசு நகை இது எல்லாம் ஏகப்பட்டது இருக்கலாம், ஆனால் சொந்த பந்தங்கிற விஷயம்லாம் நான் நினச்சாதான் உண்டு. நிச்சயம் உன் கூட யாரையுமே நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து பேசினோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல ஆதி. நான் மட்டும் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு நம்ம ஆதி வந்து கேட்டோன்னே, வந்தா என்ன நடக்க போகுது, எல்லாம் தலைகீழ மாறிடுமா, இல்லை நீ சொல்கிறது தான் வந்து ஓன் பொண்டாட்டியும் என்னோட பொண்ணும் வந்து நம்பிடுவாங்களா என்ன? யாராலையும் அவங்கள்ட்டேருந்து பிரிக்க முடியாது. அவங்களுக்கு நான் நல்லது தான் செய்கிறேன்னு அவங்க மனசில் வந்து ஆழமாக நான் நம்ப வச்சுருக்கேன். அதனால் உன்னால் இங்கே பர்ஃபார்ம் பண்ணி எல்லாம் வந்து பிரயோஜனப்படாதுப்பா. நான் தான் சொல்லிட்டேன்ல, உங்கள் அம்மாவையும் உன் பொண்டாட்டியும் உன்கிட்டேருந்து நான் பிரிக்கிறேன், பிரித்து காட்டுறேன். ஆல்ரெடி பிரித்து காட்டியாச்சு, அதை நிரந்தரமாக ஆக்குறேன். நீ பணங்காசு பிஸ்னஸை மட்டும் நல்லபடியாக பார்த்துக்க. அதுவே நான் ஐயோ பாவம் தான் உனக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னேன். இனிமேட்டு இவனை விட்டு வச்சுருந்தா சரி வராதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வேகமாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து மாசா வந்து கிராமத்துக்கு வந்து வந்துடுறாங்க.
யார் யார்கிட்டயோ வந்து தர்மலிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்டலாம். அப்பன்னு பார்த்து காரை வந்து ஆதி வந்து மாசா நிப்பாட்டிட்டு அப்படியே தர்மலிங்கத்தை வந்து கன்னத்துலேயே இறங்கினோடனே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அடிக்கிறப்ப, தம்பி தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நான் மாட்டுக்கு நிம்மதியாக ஏதோ ஒரு மூலையில் வேலை பார்த்துட்டு இருந்தவனை பிடிச்சி ஃபோன் அடித்து என்னமோ சொன்னீங்க, அதை எல்லாம் இப்போ சொல்லு பார்ப்போம், நான் கேட்கணும்னு போல தோணுதுன்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம தர்மலிங்கத்தோட அசிஸ்டண்ட்லாம் வந்து தடுக்க பார்க்குறாங்க. எனக்கும் இவருக்கும் நடக்கிற பிரச்சனை தேவையில்லாமல் நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆதி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து என்னையா நினச்சிட்டு இருக்க, நீ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்ப, இது எல்லாம் நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி ஆதி வந்து தர்மலிங்கத்தை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து வந்து நம்ம ஆண்டாள் வந்து தடுத்துட்றாங்க. சும்மானு இருங்க முதல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தடுக்கும்போது, இவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு நல்லாவே தெரியும், எங்கள் அப்பா வந்து நல்லவருங்கிற மாதிரி ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. அவங்க முகத்திலேயே வந்து கிழிக்கிறாங்க. தர்மலிங்கம் யார் எப்பேற்பட்டவருன்னு எனக்கு நல்லா தெரியும். நானும் என்னோடய பொண்டாட்டியும் இப்போ பிரிஞ்சிருக்கோன்னா அதுக்கு காரணம் வந்து தர்மலிங்கம் தான். எங்கள் அம்மா பேரில் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் பிரச்சனை பண்ணி வச்சுருக்கிறது இவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. நிறுத்துங்க ஆதி, முதல்ல நான் சொல்லி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னு சொல்லி, நான் தான் அப்பாவை இது மாதிரி வந்து பேச சொன்னேன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க ஆண்டாள், நீங்கள் எதுக்கு சொன்னீங்க? ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து நம்மள்கிட்ட வந்து காட்டுறாங்க. ஆண்டாள் வந்து பேசுகிறாங்க தர்மலிங்கத்துக்கிட்ட, நீங்கள் வந்து ஆதியை வந்து வம்புழுங்கப்பா, வம்புழுத்தா மட்டும்தான் அவர் கோவப்பட்டு இங்கே வருவார், கோவப்பட்டு இங்கே வந்தார்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது பேசி சமாதானம் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ வச்சிடலாம். இதுதான்ப்பா இங்கே இருக்கிற ஒரே வழி, இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கவே முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களால் வந்து அவங்க பிரிஞ்சிருக்காங்கங்கிற மாதிரி ஒரு சொல் வந்துருச்சு. அதை சரி செய்ய வேண்டியது அவங்களுக்கு கடமை இருக்கோ இல்லையோ, நமக்கு கண்டிப்பாக இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆண்டாள் வந்து தர்மலிங்கத்துக்கு.